வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயமங்கல திருப்புன்ற மகாமந்திரத்தில் கௌமாரி நட்சத்திரத்து வரிசைப்படி பாடமில் பா பாடல் எண் ஐநூற்றி எழுபது லாபமில் என துவங்கும் விராலிமலை திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிடும் விராலிமலை பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் எல்லாம் வல்ல விராலிமலை முருகனே சமாதி மனோலயம் பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனாதன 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 தனாதனன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். லாபமில் பொல்லா உரை சொல்லா மன தபோதனர் யாவரும் இராவு பகல் அடியேனி இராகமும் வினோதமும் உலோபமுடன் மோகமும் இலான் இவனு மாபுருஷன் என ஏய சலாப அமல ஆக்கர சசீதர விதாரண சதாசிவ மகேஸ்வர சகலலோக சராசர வியாபக பராபர மனோலய சமானு சமாதி அனுபூதி பெற நினைவாயே. மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. நிலாவிரி நிலாமதி நிலாத அனில அச்சன நியாய பரிபால அற நதிசூடி நிச்சாச்ச நிசாசர குல அதிபதி ராவண புயாரிட புய அரிட நிராமய சரோருக அரண் அருள்பாலா விலாசுகம் வலார் எனும் உலாச இத ஆகவ வியாதர்கள் வினோத மகள் மணவாளா விராவு வயலார் ப புரி ஸ்ராமலை பிரான்மலை விராலிமலை மீதில் உரை பெருமாளே. இலாபமில் பொலா உரை சொலா மன தபோதனர் யாவரும் இராவு பகல் அடியேனை. அதாவது லாபம் இல்லாத பொல்லாத மொழிகளை சொல்லாத மனத்தை உடைய தவத்தினர்கள் யாவரும் இரவும் பகலும் அடியேனை குறித்து இவன் ராகமும் வினோதமும் உலோபமுடன் மோகமும் இலான் இவனு மாபுருஷன் என ஏய. இவன் ஆசை விளையாடல்களில் இன்ப மகிழ்ச்சி, பொருளாசை, ஈயாமை குணம், காமமேக்கம் இவை இல்லாதவன். இவனும் ஒரு சற்புருஷன் என்று சொல்லும் சொல் பொருந்தும்படியாக சலாப அமல ஆக்கர சசீதர விதர விதாரண சதாசிவ மகேஸ்வர சகலலோக சராசர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. சல்லாபம் சரசம் அதாவது இனிய குணத்ததான அமலாக்கர அமல ஆக்கர பரிசுத்தத்துக்கு இருப்பிடமான சசீதர சந்திரனை தரித்த விதரண கருணை நிறைந்த அல்லது விதாரண அழிக்கின்ற தொழில் பூண்டவரே சதாசிவ மகேஸ்வர நிலையதாய் சகல லோகங்களிலும் உள்ள சகலலோக சராசர வியாபக பராபர மனா மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. சகல லோகங்களிலும் உள்ள நடப்பன நிற்பன அதாவது இயங்குவன நிலைத்திருப்பன வானம் வான எவற்றினும் கலந்ததான பரம்பொருளாய் உள்ள மனமொடுங்கிய சமாதி அனுபூதி நிலையை அடியேன் பெற நீ நினைந்தருளுமாறு வேண்டுகின்றேன் அப்படின்னு சமாதி அனுபூதி நிலை சித்திக்க வேண்டார். அதாவது மனோலய சமாதி அனுபூதி பெற வேணும்னு பிற திருப்புகழ் பாடலையும் பாடுறாரு. நம்ம ஏற்கனவே ரெண்டு திருப்புகழ் படிச்சிருக்கோம், இனி இன்னொரு பாட்டும் படிக்க போகிறோம். மொத்தம் நாலு திருப்புகழ் பாடலில் மனோலய சமாதி அனுபூதி நிலை பெற வேண்டும்னு வேண்டிக்குவார் இந்த பாடல் உட்பட.
அடுத்தது ரெண்டாவது பகுதி. ரெண்டாவது பகுதியில் நிலாவிரி நிலாமதி நிலாத அனில அச்சன நியாய பரிபால அற நதிசூடி நிசாசர குல அதிபதி ராவண புய அரிட நிர் ஆமய சரோருக அரண் அருள்பாலா. சிவபெருமான சொல்றார், நிலாவிரி நிலாமதி சந்திரிகை விரிந்து பிரகாசிக்கின்ற மதியையும், நில்லாத அனில அச்சன நில்லாது அலைகின்ற காற்றை புசிக்கின்ற நியாய பரிபால அற நியாய பரிபாலனம் செய்வதில் வல்ல ஆதிசேஷனாகிய சர்ப்பத்தையும், ஆதிசேஷன் அதாவது சிவமூர்த்தியின் முடியிலிருந்து நாம் சகலாலும் பூஜிக்கப்படுகிறோம் என்ற இருமாந்த காலத்து சிவமூர்த்தியால் இழுத்து எறியப்பட்ட சிரம் ஆயிரம் பிளவுகளாயின. அவைகளை தவத்தால் தலையிலாக பெற்று சிவமூர்த்தி அடைந்தவன், அதிக புத்தியுடையவன், சகல கலைகளும் அறிந்தவன் அப்படின்னு அபிதான சிந்தாமணியில பக்கம் நூத்தி இருபத்தி ஆறு பற்றி குறிப்பிருக்கு. இந்த ஆதிசேஷன் அரண் அணிகிறார். வாயுவான பஞ்சடைத்து திருமால் துயிலும் மலரணையே ஆயவிடமாம் யாக்கை அமைத்து அரணார் அணியும் அரும்பணியேங்கிறார் செவ்வந்தி புராணத்துல முப்பதாவது பாடல. இப்ப இந்த அடுத்தது ராவணன் புயாரிட, அதாவது ராவணனோட புயம் நெருப்பு உண்டது. இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். புயாரிடனா புயாரிட, புயங்களுக்கு அரிட்டத்தை உண்டாக்கிய, அரிட்டம்னா கேடு. அடுத்தது இந்த ரெண்டு அடியில நிராமய சரோருக அரண் அருள்பாலாங்கிறார். சிவபெருமான் தாமரில் வீற்றிருத்தார். பதும நன் மலரது மருவிய சிவன்கிறார் சம்பந்தர். சுடர் கமல போதகம் சேர் புண்ணியனாருங்கிறார் சம்பந்தர். அடுத்தது இந்த ரெண்டடிக்கும் சந்திரிகை விரிந்து பிரகாசிக்கின்ற பிறையையும் நில்லாது அலைகின்ற அனிலம் காற்றை அச்சனம் உணவாக கொள்ளும் நியாய பரிபாலனம் செய்வதில் வல்ல ஆதிசேஷனாகிய சர்பத்தையும் கங்கையும் சூடியவரும் அரக்கர் குலத்துக்கு அதிபதி தலைவனான ராவணனுடைய புயங்களுக்கு கேடு உண்டு செய்தவரும் நோயற்ற மூர்த்தியும் தாமரையில் விற்றிருப்பவரான அரண் அல்லது தாமரை அன்ன கரத்தை உடைய சிவன் அருளிய குழந்தையே. வில்லாசுகம் வலார் எனும் உலா செய்த ஆக்கவ வியாதர்கள் வினோத மகள் மணவாளா. ஆகா, வில் அம்பு விடுதலில் தாம் வல்லவர் என்னும் மனக்களிப்பின் இதம் இன்பம் கொண்டு போரிடும் வேடர்களின் அற்புத மகளாம் வள்ளியின் மணவாள பெருமாளே. விராவு வயலார்புரி சிராமலை பிரான்மலை விராலிமலை மீதில் உரை பெருமாளே. பொருந்திய வயலார்புரி வயலூர் திரிசிராமலை பிரான்மலை கொடுங்குன்றம் இவைகள் இடமாக கொண்டு விராலிமலை மீதில் உரைகின்ற பெருமாளே, மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. ஏழாவது வில்லாசுகம்ங்கிறார். ஆசுகம்னா அம்பு, ஆகவம்னா போர், வியாதர்கள்னா வேடர்கள்.
மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ லாபம் இல் பொலாவுரை, பயனில்லாத தீய சொற்களை பேசுபவர் சிலர். பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கட் பதறி எனல்கிறார் வள்ளுவர். மாறாத கலைகற்றும் நிலை பெற்ற சபையிலே வாயிலாதான் ஒருபதர், வாழ்பிடித்து எதிரவரின் ஓடி பதுங்கிடும் மனக்கோடை தான் ஒருபதர், ஏறா வழக்குரைத்து அனைவரும் சிசி என்று இகழ நிற்பான் ஒருபதர், இல்லாள் புறஞ்செல சம்மதித்து அவளோடு இணங்கி வாழ் இணங்கி வாழ்பவன் ஒருபதர், வேறு ஒருவர் மெச்சாது தன்னையே தான் மெச்சி வீண் பேசுவான் ஒருபதர், வேசையர்கள் ஆசை கொண்டு உள்ளளவும் மனையாளை விட்டு விடுவான் ஒருபதர், ஆறாத துயரையும் இடியையும் தீர்த்தருள் செய் அமல எமதருமை மதவேள் அனுதினமும் மனதில் நினை தரு சதுரகிரி வடர் அறப்பளி சுர தேவனேங்கிறார் அறப்பளி சுர சதியத்தில். தபோதர் வீண் வார்த்தை பேசாத முனிவர் பயனுடைய சொற்களை பகர்வாங்க. அடியேனி ராகமும் வினோதமும் உலோபமுடன் மோகமிலான் மோகமும் இலான் இவனும் மாபுருஷன் நெய்ய. தமுனிவர்கள் தவம் செய்த முனிவர்கள் எல்லாம் என்னை பார்த்து இவன் ஆசை களியாட்டம் உலோபம் மோகம் முதலிய குற்றங்கள் இல்லாதவன் உத்தமமான சிறந்த புருஷன் என்று புகழ வேண்டும், பெரியோர்களால் பாராட்டப்பட வேண்டும், அந்த நிலை தரணும் என்றார். அந்த நிலையை சித்திக்கிற மனோலய சமாதி அனுபூதி பெற அஷ்டாங்க யோகத்திலே சமாதி எட்டாவது படி, அங்கு மனோலயம் உண்டாகும். பகர உணாதது சேர உணாதது நினைய உணாதது ஆன தயாபரபதி அதான சமாதி மனோலயம் வந்து தரேங்கிறார் தரையின் மானுட திருப்புள்ள. நிலாவிரி நிலாமதி, நிலான சந்திரிகை, அமிர்த சீத ஒளியை உண்டு உலகெங்கும் பரப்புகிற சந்திரன். நிலாதவ நிலாச்சன, நிலாத அனில அச்சனன் பிரிக்கணும். எங்கும் நில்லாமல் அலைகின்ற காற்றை ஆகாரமாக கொள்ளும் பாம்பு, பாம்புக்கு காற்று தான் ஆகாரம். காலே மிக உண்டு காலே இல்லாத கணபனம்பர், கந்தரங்காட்டில் காலே மிக உண்டு காலே இல்லாத கணபனம்பர். நியாய பரிபால அற, அரண பாம்பு, இது ஆதிசேஷனை குறிக்குது. ஆதிசேஷன் நாகராஜன், சிறந்த நியாயத்தை பரிபாலிக்கின்றவன், நல்ல அறிஞன், அறப்பண்புள்ளவன். ஆதிசேஷனை சிவபெருமான் நாகாபரணமாக அணிஞ்சிருக்கார். ராவண புயரிட, அரிட்டம்னா கேடு. ராவணன் சிவபெருமானை மதியாது வெள்ளிமலையை பேர்த்து எடுத்தான். சிவபெருமான் புன்னையை புரிந்து திருவடியின் விரல் நிகத்தால சிறிது ஊன்றினார். அவன் புயம் நெறிந்து ஓன்னு கதறி எடுத்தான். அழுததால இராவணன் அவனுக்கு பேர். பிரம்மதேவருடைய புதல்வர் புலத்தியர், புலத்தியருடைய புதல்வர் வக்கிர விச்சிரவசு. விச்சிரவசு என்புடைய மகன் தான் குபேரன். இந்த விச்சிரவசு என்ற அந்தன முனிவரிடம் கேகசி என்ற அரக்க மகள் நெடுநாள் பணிவிடை புரிந்தார். மாலி சுமாலி மாலியவான் என்ற மூன்று அசுர வேந்தர்களின் நடு நடுவில் பிறந்தவள் தான் சுமாலின் மகள் கேகசி. இவள் புரிந்த பணிவிடையை மெச்சி என்ன வரம் வேண்டும்னு வச்சிரவசு கேட்டார். விச்சிரவசு கேட்டார். அவள் புத்திரவரம் கேட்டாள். அந்த அரக்கியின் பால் விச்சிரவசு என்ற முனிவருக்கு பிறந்தவள் தான் தசகிரீவன், கும்பகர்ணன், வீடனன், சூர்பனகன் நாலு பேரும். தசகிரீவன் தன் தமையனாராய் தமையனாகிய குபேரன் போர் குபேரனோடு போர் புரிந்து அவனுடைய புஷ்ப விமானத்தை கவர்ந்துக்கிட்டான். அந்த விமானம் ஊர்ந்து விண்மீசை போனான். திருக்கைலாய மலைக்கு மேலே விமானம் செல்லாமல் தடைப்பட்டது. செல் செல்லுன்னு செலுத்தினான். திருக்கைலாய மலை திருவாயிலை பொன் பெரம்பு தாங்கி காவல் புரிகின்ற திருநந்தி தேவர் சிரித்து, தசகிரீவா, இது சிவமூர்த்தி அணிந்தோட திருக்கைலாய மலை, இது தேவர்களும் மூவர்களும் கதிர் மதியா கதிர் மதியாதி கோள்களும் விண்மீன்களும் வலம் வரத்தக்க பெருமையுடையது.
கதிர் மதி ஆதி கோள்கள்லாம் விண்மீன்கள் எல்லாம் வலம் வரம் தக்க பெருமையுடையது, நீ வலமாக போன்னு சொன்னார். தசகிரீவன் அகந்தியால் சிறந்து குரங்கு போல முகமுடைய நீ எனக்கு புத்தி போற்றியான்னு கேட்டான். இதனால் நந்திதேவர் கோபம் கொண்டு, மூடனே என்னை குரங்கு போல என்று படித்தபடியால் உனது நாடும் நகரங்களும் தானைகளும் குரங்கால் அழிய கடதும் சாபம் விட்டுட்டார். இதை கேட்ட திருந்தாத இதை கேட்டும் திருந்தாத அந்த கொடிய அரக்கன் விமானத்தை விட்டு இறங்கி வெள்ளிமலையை பேர்த்து அசைச்சான். உமாதேவியார் பெருமானே மலை அசைக்கிறதேன்னு வினாவி அருள்னாங்க வினவி அருள்னாங்க. சிவமூர்த்தி தேவி ஒரு மூட அரக்கன் நம் மலையை பேர்த்து அசைக்கிறான் அப்படின்னு கூறி ஊன்றிய இடச்சேவடின் பெருவிரல் நகத்தால் ஊன்றி அருளினார். அவன் அப்படியே மலையின் கீழ் அகப்பட்டு கொண்டு எலும்பு முறிந்தது எலும்பு முறிந்து உடல் நெறிந்து ஓன் கதறி எழுதான். சிவமூர்த்தி நகம் ஒன்றால் அடர்க்க அகப்பட்டு அழுத ராவணனை ஸ்ரீராமர் எழுபது வெள்ளம் வானரங்கள் புடைசூழ பத்து நாள் போரிட்டு அடித்தார். ஓ என்று கதறி அழுதால ராவணன் பேர் உண்டாடிச்சு. அறுவர் எடுத்த வீரன் நெறிபட வீரர் வீரர்கள் ஊனு மரன்பர் திருப்பூர். அடுத்தது சரோருகாரன். சரோருன்னா தாமரை. சிவபெருமான் தாமரையில் விட்டிருக்கார். பதும நன்மலர்ந்து மருவிய சிவன்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். விலாசுகம் வளார் வில் ஆசுகம். ஆசுகம்னா வில் அம்பு. வில்லிலிருந்து அம்பு விடுவதில் வல்லவர்கள் வேடவர்கள். ஆக்கவை வியாதர்கள். ஆகவம்னா போர், வியாதர்னா வேடர். வேடர்கள் போர் புரிவதில் சமர்த்தர்கள். விராவு வயலார் புரி சிராமலை பிரான்மலை. வயலூர் திருச்சிராப்பள்ளி பிரான்மலை என்ற கொடுங்குன்றம் இவை விராலிமலைக்கு அருகில் விளங்குகின்றன. இந்த இந்த விராலிமலை உரை பெருமாள்கிட்ட வேண்டார். விராலிமலை உரை விமலா சமாதி மனோலயம் அடியேனுக்கு கிடைக்க அருள் புரிவா என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருடும் விராலிமலை அமர் பெருமாளின் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அருள் முருகாஜன். குருநாதர் அருணா பெருமாள் திருடே சரம் சம் ஸ்ரீ முருகாஜன்.